சுதாகர் பாக்கியாவை ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டா இந்த இனியா டைவர்ஸ் பிரச்சனையை பற்றி யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனியாவோட அண்ணனை எல்லாம் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு கேஸ் கொடுப்பாங்க. அந்த கேஸ்லேயும் இவங்க ஜெயிச்சு வந்துடுறாங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இனியா எப்படியாச்சும் பாக்கியாவை கொஞ்சம் பிரச்சனையில் மாட்டி விட்டா, பாக்கியாவை பிரச்சனையில் மாட்டி விட்டா இனியா நிதிஷ் பிரச்சனை கொஞ்சம் நாளைக்கு தள்ளி போகும் அப்படிங்கிற எண்ணத்தில் இப்போ பாக்கியாவை ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிரச்சனையை பார்த்து இனியா இருந்துட்டு எத்தனை பிரச்சனையை கொடுத்தாலும் நாங்கள் அதை தாங்கி நிற்போம். நீங்கள் எங்கள் அம்மாவோட 2 ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கினது இல்லாமல் எங்களை பார்த்து பொய் பேசணும்னு சொல்லி சொல்கிறீங்களா? நீங்கள் எங்களை ஏமாற்றி என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. இது எல்லாத்துக்கும் நீங்கள் பதிலடி கொடுத்தே ஆகணும். இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் நஷ்டஈடாக நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்கன்னு மட்டும் பாருங்கள். நான் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணதா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சுதாகரை மிரட்டிட்டு போகிறா. என்னடா இவ வந்து இப்படி மிரட்டுறாளே, இதுக்காக தான் உன் பையனை கொஞ்சம் நேரம் அடக்கிருக்குங்க சொன்னேன், அடங்காமல் இப்படி பண்ணிட்டானே அப்படின்ட்டு சுதாகர் வந்து வீட்டுக்கு ஒய்ஃபை திட்டிகிட்டு இருக்கிறா. திட்டினதானே எல்லாமே என் பையனவே திட்டுங்க, இவன் வந்து இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறா, அந்த அளவுக்கு நீங்கள் இடம் கொடுத்து வச்சுருக்கிறீங்க, இவ்வளோ சொத்து இருந்து என்ன பண்ணுறது, எல்லா செல்வாக்கு இருந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறப்ப, இரு உனக்கு இப்போ எதாக இருந்தாலும் யோசித்து பிளான் பண்ணி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அடுத்தது பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் கையை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை போய் பெரிய ஆர்டராக கொடு, அப்போ வந்து அவன் சமைக்கிற வேலையில் அவள் பிஸி ஆயிடுவா, ஆனால் நீ கடைசியில் திடீர்னு எனக்கு ஆர்டரை கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இது பண்ணு, அவளுக்கு நட்டமாகட்டும், அது கொஞ்சம் நாளைக்கு அந்த பிரச்சனையிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பிச்சி விட்றப்ப 50,000 அட்வான்ஸு கொடுத்து கடையில் எங்களுக்கு பெரிய கல்யாண ஆர்டரும் நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே பாக்கியாவும் சரின்னு ஒத்துக்க மாட்டான். ஆனால் இருந்தாலும் என்னடா பண்ணுறது, பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப செல்வியும் ஆகாஷ் எல்லாமே சேர்ந்து நீங்கள் பண்ணுங்கள், நாங்கள் கூட இருக்கிறோம், நீங்கள் எப்படி இருந்தாலும் செஞ்சு முடிங்க, இந்த உங்களுக்கு இந்த மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் நாளைக்கு ரிலாக்ஸாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆனால் பாக்கியாவுக்கு மனசு ஒத்துக்கல, நான் செய்ய மாட்டேன், ஃபுல் அட்வான்ஸு வாங்காமையெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் அட்வான்ஸு வந்து 50,000 தான் கொடுக்குறாங்க, இந்த 50,000 வச்சு நான் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் இவ்வளோ பெரிய ஆர்டரை சொல்கிறீங்க அப்படின்னு பாக்கியா கேட்குறப்ப, என்னடா இந்த பொம்பளை சும்மா காசு கேட்டுட்ருக்கிறாளே, இவளை எப்படி ஏமாத்துறதுன்னு பார்த்துட்ருக்குறான் அவன் சுதாகர். இருந்தாலும் சரின்ட்டு பணத்தை கொண்டு வந்து கொடுங்கன்னு சொன்னோடனே 50,000 மட்டும் கொடுத்துட்டு மீதி 50,000 நான் தரேன், மீதி அமௌண்ட்டை தரேன் அப்படின்னு சொல்கிறப்ப பாக்கியா ஒரே இதாக ஆகவே ஆகாது, நீங்கள் 3.5 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தா தான் நான் இந்த ஆர்டரவே எடுத்து செய்வேன் அப்படின்னு சொன்னோடனே, இந்த அம்மா இப்படி ஏமாற்ற முடியாது அப்படின்ட்டு சரி நம்ம கொடுத்த காசை கொண்டு போய் கேட்கலான்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை கொடுத்த மாதிரி பில்டப் பண்ணிகிட்ருக்கிறப்ப, ஆனால் யாரும் நம்ப மாட்டாங்க. போலீஸு கேஸ் கொடுத்து போலீஸ் போய் விசாரிக்கிறப்ப எல்லாருமே உண்மையை தான் சொல்லுவாங்க, 50,000 தான் கொடுத்தான்னு. சரி என்னடா பண்ணுறது, நீங்கள் கொடுத்த அத்தாட்சி நீங்கள் பில்லும் கொடுக்கல, அவரும் பில்லு வாங்கலை, அதனால் ரெண்டு பேர்த்து மேலேயும் தப்பு இருக்குதுன்னு போலீஸ் வந்து தீர்ப்பு சொல்ல என்ன பண்ணுறது, நீங்கள் கொடுத்ததுக்கு அத்தாட்சி யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறப்ப செல்வி நான் இருக்கேன் அப்படின்னு, நீ வந்து இங்கே கூட வேலை பார்க்குறவங்க, நீங்கள் வந்து என்ன எப்படி இருந்தாலும் நீங்கள் இவங்களை சப்போர்ட் தான் பேசுவீங்கன்னு சொல்லி போலீஸு சொல்ல, ஆமாம் கவுன்சிலர் இருந்தாங்க, அவர் தான் பார்த்தாரு அப்படின்னு கவுன்சிலருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறப்ப கவுன்சிலர் வந்து மீட்டிங்கில் இருக்கிறான்ட்டு பிஏ சொல்லிடுறாங்க. பேச முடியாமல் போயிடுது. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் பாக்கியா முழிச்சிட்ருக்கிறப்ப கவுன்சிலரு திரும்ப ஃபோன் எடுத்து பேசி வீடியோ ஆதாரத்தோடு காட்டுறாங்க. இவர் 50,000 தான் கொடுத்தாரு, அப்போ நான் பக்கத்தில் தான் இருந்தேன், எதுக்கும் பிரச்சனை பண்ணிகிட்ருக்காருன்னு சொல்லி நான் வீடியோ எடுத்து வச்சேன்னு சொல்லி காப்பாற்றுறாரு பாக்கியாவை. சுதாகர் எத்தனை குடைச்சல் கொடுத்தாலும் பாக்கியா அந்த குடைச்சலிருந்து மீண்டு ஒவ்வொரு முயற்சியும் எடுத்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டுருக்குறாங்க. இதே மாதிரி இனியா பிரச்சனையிலிருந்து பாக்கியா மீண்டு வருவாங்கன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.